ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஐயப்பன் விளக்கு பூஜைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? விளக்கு பூஜைக்காக ரெடியாகி கிளம்பிட்டோம். நானும் என் தங்கச்சி பாப்பாவும். தங்கச்சி வந்து தனியாக வந்தாங்க. நான் தங்கச்சி பாப்பாவை கூட்டிகிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பி போயிட்டு சிவபெருமானுக்கு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து புதுப்பாளையத்தம்மன் கோயிலாண்ட போயிட்டு புதுப்பாளையத்தம்மன் கோயில் தரிசனம் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். அப்போ எல்லோரும் ஏரியாவில் இருக்கிறவங்க எல்லாமே, நகரில் இருக்கிறவங்க எல்லோரும் தெரிஞ்சவங்களாம் வந்திருந்தாங்க. எல்லாரையும் பார்த்து ஜாலியாக பேசிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு டைம் அப்படியே எல்லார்கிட்டையும் பேசி டைம் பாஸ் பண்ணிவிட்டு, இதுதான் பார்த்திங்கன்னா விளக்கு பூஜைன்றது. இந்த இதில் தான் விளக்கு எடுப்போம் நாங்கள். பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் கலர் துணியில் பச்சரிசி வச்சு நல்லா அதை நூல் சுற்றி நல்லா பயங்கரமாக ஒரு பெரிய திரி போல் அதை வந்து ரெடி பண்ணிவிடுவாங்க. நான் இதை வந்து கிட்ட ஜூம் பண்ணி எடுக்கலை, அப்படியே லைட்டாக எடுத்ததோடு விட்டுட்டேன். அழகாக என்ன லைனாக வச்சுருக்காங்களா, 108 விளக்கு இது. ஒவ்வொருத்தருக்காக அதை ஏற்றி ஏற்றி கையில் கொடுத்து விடுவாங்க. டோக்கன் கையில் கொடுக்க கொடுக்க ஒரு ஒரு விளக்கா ஏற்றி கையில் கொடுத்து விட்டுருவாங்க. லைனாக எல்லோரும் வாங்கிட்டு மெயினில் வந்து நின்றுக்கணும். மெயின் ரோட்டில் நின்றுட்டோன்னா கரெக்டாக ஐயப்பனுக்கு நேரில். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லோரும் விளக்கு எடுத்துகிட்டு மெயினில் வந்து நின்ன உடனே அதுக்கப்புறம் சாமி ஊர்வலம் வந்து ஆரம்பிச்சிடும். ஒவ்வொரு வருஷமும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்காங்க. கிட்டத்தட்ட நான் வந்து 16 வருஷமாக நான் இந்த விளக்கு பூஜையில் கலந்துகிட்ருக்கேன். 16 வருஷத்தில் ஒரு 2 வருஷம் மட்டும் நான் கலந்துக்கல. ஏன்னா அப்போல்லாம் வந்து நாங்கள் வீடு விற்றுட்டு வந்து அப்போ தான் புதுசு. மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிட்டு நம்ம வீடுலாம் விற்றுட்டோமே, இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு மன கஷ்டத்தோடு நான் சாமியை வந்து இந்த கும்பிடாமையே விட்டுட்டேன். சாமியே கும்பிட மாட்டேன்னு ஒரு நேரம் நான் வந்து ஃபோட்டோலாம் நான் தூக்கியும் போட்டிருக்கேன். ஏன்னா அப்போ நான் பண்ணுறது தப்புன்னு எனக்கே தெரியல. நம்ம பண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கும் எனக்கு ஆள் கிடையாது. அதுக்கப்புறம் இப்போ ஒரு 3 வருஷமாக தான் வந்து கடவுள் வந்து எவ்வளோ நம்மளுக்கு வந்து சோதனை கொடுத்தாலும் நம்ம தாங்குறோமா, தாக்கு பிடிக்கிறோமா அப்படின்னு பார்க்கறதுக்காகவே அவர் வந்து நமக்கு சோதனை கொடுப்பாரு. அவ்வளோ கஷ்டத்தையும் தாண்டி நான் வந்துட்டேன். எவ்வளோ கஷ்டம் கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எவ்வளோ வேணாலும் என்னை சோதிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நான் அவர் தான் முக்கியம் அப்படின்னு நான் தெய்வத்தை வணங்கி, முருகரை வணங்கி, என்னோடய குலதெய்வத்தையும் நான் வணங்கி இப்போ ஓரளவுக்கு அப்படி கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு இப்போ வந்திருக்கேன். அதனால் வந்து எங்கே என்ன பூஜைனாலும் நான் கலந்துப்பேன். நம்ம வீட்டுக்கு பக்கமாக எந்த பூஜை இருந்தாலும் கலந்துப்பேன். எவ்வளோ வேலை இருந்தாலும் சரி, அந்த வேலையை விட்டுட்டு அந்த பூஜையில் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மறு வேலையே செய்வேன்.
அப்படி தான் வந்து வருஷத்தில் இது ஒரு நாள் வந்து சனிக்கிழமை விளக்கு பூஜை, ஞாயிற்றுக்கிழமை வந்து படி பூஜை. ஒவ்வொரு வருஷமும் இப்படி தான் நடந்துகிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டட்டா.